பிரியமானவர்களே, 1986வது வருடத்திலிருந்து 88வது வருடம் வரையும் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை என்கிற தாலுகாவிலே உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியிலே நான் ஆசிரியராக வேலை பார்த்து வந்த சமயம், அந்த 2 ஆண்டுகளும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மாலை சாயங்கால நேரத்திலே திருவாடானை தாலுகாவில் உள்ள கிளை சிறை, ரிமாண்ட் பண்ண கைதிகள் மட்டும்தான் அங்கே இருப்பாங்க. அந்த கைதிகளுக்கு நடுவிலே ஆண்டவருடைய அன்பை சொல்லும்படியாய் அன்றைக்கு ஒரு அரசாங்கத்திலே ஒரு அனுமதி கிடைத்தது. அந்த அனுமதியின்படி ஒவ்வொரு வாரமும் அந்த கைதிகளுக்கு ஆண்டவருடைய சுவிசேஷத்தை சொல்லிக்கொண்டே வந்தோம். ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு காலகட்டம், மிக நல்ல ஊழியம். அதில் அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு இனிமையான ஒரு ஊழியம் அது. அப்போ ஒரு முறை நாங்கள் ஆண்டவருடைய அன்பை பிரசங்கித்து விட்டு அந்த கூட்டம் முடிந்த உடனே ஜெயிலர், அங்கிருந்த ஒரு கிளை சூப்பரண்டென்டென்ட் அவருடைய அறையிலே வைத்து நாங்களும் கைதிகளுக்கு கொடுக்கிற அதே டிஃபன், ஈவினிங் டிஃபன், ஒரு கட்டன் காஃபி ஒன்றை, ஒரு பிளாக் காஃபி ஒன்றை தருவார்கள். குடித்து விட்டு நாங்கள் எல்லாருமே அதான் சாப்பிடுவோம். அப்போ ஒவ்வொரு நாள் அந்த வார இறுதியிலும் பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டே இருப்பார் அந்த சூப்பரண்டென்டென்ட், அந்த ஜெயிலர், எல்லாருமே கேட்பாங்க. சுற்றி சிறை காவலர்கள் நிற்பார்கள். அப்போ அவர்களில் பலர் ஆண்டவரை அறியாத குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் தான். பல சந்தேகங்களை கேட்பார்கள். ஒரு நாள் நாங்கள் அப்படி ஊழியத்தை முடித்துவிட்டு காஃபி குடித்து கொண்டிருந்த பொழுது கைதிகளிலே ஒருவர் வந்து அனுமதியோடு வந்து என்னிடத்தில் பேச வந்தார். ஜெயிலர் எல்லாரும் இருக்கிறாங்க. அவர் என்னிடத்தில் கேட்டார், பிரதர், நான் இன்னும் ஒரு குறிப்பிட்ட குற்றத்தை செய்துவிட்டு இங்கே உள்ளே நான் வந்திருக்கிறேன். நான் செய்கிறது எனக்கே பிடிக்கல பிரதர், எனக்கே பிடிக்கல, நான் அப்படி செய்யணும்னு நினைக்கல அப்படின்னு சொன்ன உடனே அவரிடத்துல சொன்னோம், வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ரோமர் 7ஆம் அதிகாரம் 15வது வசனம். ரோமர் 7ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசித்து காண்பித்தோம். எப்படி எனில், நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். இந்த வார்த்தையை சொன்ன உடனே அந்த கைதியை அவர் அமைதியாக கேட்டுக்கிட்டு இருந்தார். ஆனால் அருகிலே இருந்த காவல்துறை அதிகாரிகள் அரண்டாங்க, பிரதர், உங்கள் பைபிள் அப்படியே எழுதியிருக்கா, கொடுங்க பார்ப்போம். பார்த்தார்.
நம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் பெரும்பாலானவருடைய வாழ்க்கையில் நடைபெறுகிற சம்பவம் தான். நாம் நல்லா இருக்கணும்னு தான் விரும்புகிறோம். யாராவது நான் கெட்டு போகணும், நான் தப்பு பண்ணணும், நான் கொலை பண்ணணும், அப்படி யாராவது தப்பு செய்யணும்னு நினைப்பாங்களா? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். கிறிஸ்தவர்களாக இருந்தால் ஜெபிக்கணும், பைபிள் வாசிக்கணும், நல்லா இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும், இதான் விரும்புகிறோம். ஆனால் நம்ம விரும்புகிறத நம்ம செய்கிறது இல்லையே. நம்ம விரும்பாத காரியங்களை தான் செய்துக்கிட்டே இருக்கிறோம். குடிகாரர்கள் அநேகர்கிட்ட போய் கேளுங்க, ஐயா நான் குடிக்கிறத வெறுக்கிறேன், விரும்பலை, ஆனால் என்னால் விட முடியலை, இப்படி தான் சொல்லுவாங்க. எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட நீங்கள் விரும்புகிற காரியங்களை செய்ய முடியாமல் விரும்பாத தீமைகளை செய்து கொண்டிருக்கிறீங்களோ, இந்த வசனத்தை ஆண்டவர்கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணிட்டு ஒவ்வொரு நாளும் நீங்கள் வேலை கிளம்புங்க. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் விரும்புகிறதை செய்கிறவர்களாய் உங்களை மாற்றுவார். அதற்கு அவரிடத்திலே கிருபை இருக்கிறது, வல்லமை இருக்கிறது, உங்களை மாற்றுவார். நீங்கள் விரும்புகிறதை செய்கிறவர்களாக, நீங்கள் விரும்பாததை முற்றிலுமாய் வெறுத்து விடுவதற்கு ஆண்டவர் கிருபை தருவார். அவர் நம்மை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களை இந்த நாளிலே சீராய் நடத்தும்படி நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். பவுல் அப்போஸ்தலன் தன்னுடைய வாழ்வின் அனுபவத்தில் சொன்னது போல, விரும்புகிறதை செய்யாமல் விரும்பாததை செய்கிற உம்முடைய பிள்ளைகளை இப்பொழுது ஆசீர்வதித்து உம்முடைய ஆவியானவருடைய வல்லமையினாலே அவர்கள் விரும்புகிறதை செய்யும்படியாய் கர்த்தர் உதவி செய்யும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.